அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்றைய காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தரம் 3 சுற்றாடல்சார் செயற்பாடுகள் பாடத்திட்டத்திலே எம்மைச் சூழ உள்ள பிராணிகள் எனும் கருப்பொருளில் உள்ளடக்கப்பட்ட பல்வேறு விடயங்களிலே ஒரு விடயமான பிராணிகளால் கிடைக்கும் நன்மைகள் தொடர்பாகவே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இக்காணொளியில் வழங்கப்பட்டுள்ள பிராணிகள் அவற்றுடைய நன்மைகள் யாவுமே தரம் 3 ஆசிரியர் வழிகாட்டியில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் மாத்திரமே இங்கு தரப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவதாக தேனி. தேனியினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்று பார்க்கின்ற போது மருந்தை வழங்குதல். அதாவது தேன் மருந்தாக நமக்கு பயன்படுகின்றது. எனவே தேனி மருந்தை வழங்குவதன் மூலம் நமக்கு நன்மை செய்கின்ற ஒரு பிராணியாக இருக்கின்றது. அடுத்து வண்ணத்து பூச்சி, மீன், குருவிகள் இவையாவும் சுற்றாடலை அழகுபடுத்துதல் தொடர்பாக நமக்கு நன்மை செய்கின்றது. சூழலை அழகுபடுத்துகின்ற வகையிலே பல்வேறு பிராணிகள் பல்வேறு பங்களிப்பை செய்கின்றது. இருந்தபோதும் தரம் 3 ஆசிரியர் வழிகாட்டிலே இம்மூன்று பிராணிகளையும் குறிப்பிட்டு அவற்றினுடைய நன்மைகள் தொடர்பாக கூறப்படுகின்ற போது சுற்றாடலை அழகுபடுத்தல் என நன்மை கூறப்பட்டிருக்கின்றது. எனவே வண்ணத்து பூச்சி, மீன், குருவிகள் போன்றவை சுற்றாடலை அழகுபடுத்துகின்றன. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பிராணி கபரக்கொய்யன். இப்பிராணியானது சூழலே காணக்கூடிய தீங்கான பிராணிகளை அழிக்கின்ற செயற்பாட்டை செய்கின்றது. தீங்கான பிராணிகளை அழிப்பதன் மூலம் எமக்கு நன்மை செய்கின்ற ஒரு பிராணியாக கபரக்கொய்யன் காணப்படுகின்றது. அடுத்ததாக சூழல் மாற்றத்தை அறிவிக்கின்ற பிராணிகள். சூழலிலே நாங்கள் பல்வேறு பிராணிகள் எமக்கு சூழல் மாற்றத்தை தெரிவிக்கக்கூடியதாக இருந்தாலும் ஆசிரியர் வழிகாட்டிலே இம்மூன்று பிராணிகளையும் குறிப்பாக குறிப்பிட்டுள்ளார்கள். பருந்து, சேவல், ஈசல். ஈசலுக்கு இன்னொரு பெயர் உள்ளது, மெருன். ஈசலை மெருன் என்றும் அழைப்பார்கள். இதனை நினைவில் கொள்ளுங்கள். பருந்து, சேவல், ஈசல் இம்மூன்று பிராணியும் சூழல் மாற்றத்தை தெரிவிக்கக்கூடிய பிராணிகளாக காணப்படுகின்றது. சூழலிலே எங்களால் மனிதர்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே பல்வேறு மாற்றங்கள் நிகழும். அம்மாற்றங்களை எமக்கு தெரியப்படுத்தக்கூடிய பிராணிகளாக இம்மூன்று பிராணிகளையும் ஆசிரியர் வழிகாட்டிலே தந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக வித்துக்களை பரவச் செய்கின்ற செயற்பாடு. இது கூடுதலாக தாவரங்களுக்கு பிராணிகளால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ற வகையிலே உள்ளடங்கும். உதாரணமாக தாவரங்களுடைய இனப்பெருக்கம், தாவரங்கள் அதிகமாக வளர்வதற்கு, பரவி வளர்வதற்கு பிராணிகள் செய்யக்கூடிய பிரதான ஒரு நன்மை வித்துக்களை பரவச் செய்தல். அதிலே குறிப்பாக வௌவால் அதிகமாக வித்துக்களை பரவச் செய்கின்றது. ஏனென்று சொன்னால் வௌவால் கூடுதலாக பழங்களை உண்ணும். பழங்களை உண்ணுகின்ற போது அதனுடைய வித்துக்களை பல்வேறு இடங்களுக்கு பரவச் செய்கின்ற செயற்பாட்டை செய்கின்றது. எனவே இச்செயற்பாடானது தாவரங்களுக்கு பிராணிகளால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ற வகையிலே உள்ளடங்கும். அதனை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக உணவுகளை வழங்குதல். குறிப்பாக இது மனிதனுக்குத்தான் இவ்வாறான நன்மையை செய்கின்றது. கோழி, ஆடு இந்த இரண்டு பிராணிகளையும் தவிர வேறு பிராணிகள் உள்ள போதும் இவ்விரண்டு பிராணிகளும் ஆசிரியர் வழிகாட்டிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறதை நினைவு கொள்ளுங்கள். இவ்விரண்டு பிராணிகளும் உணவுகளை வழங்குதல் தொடர்பாக மனிதனுக்கு நன்மைகள் செய்கின்றது. குறிப்பாக கோழியை எடுத்துக்கொண்டால் இறைச்சி, முட்டை வழங்குதல், அதே போல் ஆடை எடுத்துக்கொண்டால் இறைச்சி, பால் வழங்குதல் போன்ற பொதுவான விடயமாக நோக்கின்ற போது உணவுகளை வழங்குதல் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக எருமை, காளை இந்த இரண்டு பிராணிகளும் வயல் நடவடிக்கைகளுக்கு உதவி புரிகின்றது. ஏனென்று சொன்னால் குறிப்பாக விவசாயிகளுக்கு இவ்விரண்டு பிராணிகளுமே அதிகளவிலே நன்மை பயக்கின்றது. விவசாய நடவடிக்கையாக இருக்கக்கூடிய வகையிலே வயல் நடவடிக்கை, உழுதல் போன்ற செயற்பாடுகளுக்கு இவ்விரண்டு பிராணிகளும் உதவுகின்றது. அடுத்ததாக நாய். பெரும்பாலும் வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற ஒரு பிராணி. இது மனிதனால் வளர்க்கப்படுகின்ற ஒரு பிராணி. ஆனாலும் இதனுடைய விசேட திறனான மோப்ப சக்தியை பயன்படுத்தி மனிதனுக்கு மிக முக்கியமான உதவியை வழங்குகின்றது. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றது, போதைப் பொருட்களை கண்டுபிடிக்க உதவுகின்றது. இதற்கு நாயிடம் காணக்கூடிய விசேட திறன், மோப்ப சக்தி தான் அதற்கான காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக கரையான், மண்புழு இவ்விரண்டு பிராணிகளையும் எடுத்துக்கொள்கின்ற போது இவை இரண்டு பிராணிகளுமே குப்பைகளை உக்கச் செய்வதில் பங்களிப்பு செய்கின்றது. சூழலிலே காணக்கூடிய குப்பைகள், மண்ணோடு மண்ணாகக்கூடிய குப்பைகளை உக்க செய்து அவற்றை பசலைகளாக மாற்றுகின்றது. மண்ணோடு மண்ணாகி பசலைகளாகின்ற போது சூழலுக்கு அவை நன்மை செய்யக்கூடிய பிராணிகளாக காணப்படுகின்றது. எனவே இவ்விரண்டு பிராணிகளிலும் குறிப்பாக கரையான் கூடுதலான பங்களிப்பை செய்கின்றது. குப்பைகளை உக்கச் செய்வதிலே மிக கூடிய அளவு பங்களிப்பை கரையானே செய்கின்றது. ஏனென்று சொன்னால் மண்புழுவோடு ஒப்பிடுகின்ற போது கரையான் சற்று கடினமான பொருட்களையும் உக்கச் செய்வதிலே பங்களிப்பு செய்கின்றது. இருந்தபோதும் இவ்விரண்டு பிராணிகளுமே குப்பைகளை உக்கச் செய்வதிலே பங்களிப்பு செய்கின்றது. குறிப்பாக நாங்கள் மண்புழுவை விவசாயிகளுடைய நண்பன், விவசாயிகளுடைய தோழன் என்றும் அழைப்போம். இன்றைய காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தரம் 3 சுற்றாடல்சார் செயற்பாடுகள் பாடத்திட்டத்திலே எம்மைச் சூழவுள்ள பிராணிகள் எனும் கருப்பொருளில் உள்ளடக்கப்பட்ட பல்வேறு விடயங்களிலே ஒரு விடயமான பிராணிகளால் கிடைக்கும்